அருள் இறை ஆற்றல் வடிவமது உயர்ந்து நிற்கும் உயர்காலை நற்பொழுதுதனில் ஏற்றமிகு மதியது தேய்ந்து நிற்கும் நவநாள் கடக்கும் அற்புத வேளையது. உயர்நிலை பிரபஞ்ச ஆற்றல் மையம் கொள்ளும் மதியது உயர்ந்து நிற்கும் மகா ஆதிகாலை அருள் வேளைதனில் ஆசிதனை உயராசிதனை நல்லாசிதனை நித்திய ஆசிதனை நிகரில்லா சபை ஆசானுக்கு வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. உயர்காலை பிரபஞ்ச ஆசிதனை உள்ளூர ஏற்று நிற்கும் சித்தனவன் அருள் நிலைதனை அவன் ஆசி நிலைக்குள்ளிருக்கும் சூட்சம ஆதவன் பரவல் நிலைக்கதிர்போல் அது சென்றடையும் தலங்களில் ஏற்புடைய நிலைதனை ஏற்றிருக்கும் சீடர்களே வாழ்த்துகின்றோம் அவ்வை. இறையருள் நிலை பயணம் இறையருள் நிலைதனை நிலை கொள்ளச் செய்யும் ஏற்றமிகு பயணம் சற்சங்கப் பயணம். உணர்நிலைகொள் நற்பயணம் அதை மேற்கொள்ளும் சீடர்களே களநிலைகொள் ஆற்றல்தனை உணர்ந்து நிற்கும் சீடர்களே வாழ்த்துகின்றோம். அந்நிகழ்வுதனில் அமர்ந்திருக்கும் ஆற்றல் கொண்டோர்களை என்றுரைத்து அவ்வை மகிழ்கின்றோம். உயர் இறை ஆற்றல் அது இறை உணர் உயராற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் சித்தனவன் ஆற்றலாய் உணர்ந்தோர்கள் உயர்கின்றார்கள், பூவுலகமதில் பெறுகின்றார்கள். நற்கருணை இந்நிலையதை பிரபஞ்சத்திலிருந்தென்றவ்வை உணர்த்தி அவ்வாசி நிலைதனை அருள்நிலையாய் அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம் பிரபஞ்ச மகா சபைக்கென்றுணர்த்தி.